வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முதல்வர் பதவிக்காக எம்ஜிஆர் இந்திரா காந்தியின் பாதம் தாங்கிய கருணாநிதியின் வரலாறு தெரியாமல் எடப்பாடியாரை விமர்சிக்க உதயநிதி ஸ்டாலினுக்கு அருகதை இல்லை. கடுமையாக விமர்சித்துள்ளார் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கஞ்சா விற்பனை. பல்வேறு இடங்களில் கஞ்சா விற்ற நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ள காவல்துறையினர். பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் இதுவரை 5 முறை கட்சி மாற்றியுள்ளார். நமச்சிவாயம் யார் என்பது தனக்கு நன்றாக தெரியும் என்று ஏளனமாக கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். வெளிநாட்டு செல்போன் எண்களிலிருந்து அழைப்பு வந்தால் பொதுமக்கள் பதிலளிக்க வேண்டாம். சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
முதல்வர் பதவிக்காக எம்ஜிஆர் இந்திரா காந்தியின் பாதம் தாங்கிய கருணாநிதியின் வரலாறு தெரியாமல் எடப்பாடியாரை விமர்சிக்க உதயநிதி ஸ்டாலினுக்கு தகுதி அருகதை இல்லை என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் கடுமையாக சாடியிருக்கிறார். புதுச்சேரி அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து லாஸ்பேட்டை தொகுதியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது மக்களிடையே பேசிய அவர், புதுச்சேரி பிரசாரத்தின் பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்தது கண்டிக்கத்தக்கது என்றும், பதவிக்காக எம்ஜிஆர் இந்திரா காந்தியின் பாதம் தாங்கிய கருணாநிதியின் வரலாறு தெரியாமல் மனநோயாளி போல உதயநிதி ஸ்டாலின் பிதற்றி வருவதாகவும் தெரிவித்தார். மத்தியில் பாஜகவுடனும் காங்கிரசுடனும் 20 ஆண்டுகளாக கூட்டணி ஆட்சி நடத்திய திமுக புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்தும் மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரியும் சேர்க்காதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரி மாநிலத்திற்கு ஒரு சிறு உதவி கூட செய்யாத திமுக கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளருக்கு நாம் வாக்களிக்க கூடாது என்றார். பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றால் முதல்வர் ரங்கசாமி பதவி பறிக்கப்பட்டு பாஜக ஆட்சி அமையும் என்றும், எனவே மாநில மக்களின் உரிமைகளை காக்க அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி இன்னொரு பழனிசாமியாக மாறிவிட வேண்டாம் என்று தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து தமிழக அமைச்சர் உதயநிதி புதுச்சேரியில் பிரசாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், முதல்வர் ரங்கசாமிக்கு தாம் விடுக்கும் வேண்டுகோள் என்னவெனில், நீங்கள் புதுச்சேரியின் பழனிசாமியாக மாறிவிடாதீர்கள் என்பதுதான்.
அவரை போல நீங்கள் பாஜகவிற்கு அடிமையாக இருக்காதீர்கள். அப்படி இருந்தால் மக்களால் தூக்கி எறியப்படுவீர்கள். இங்கு போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் யார் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அவர் இதுவரை 5 முறை கட்சி மாறியிருக்கிறார். இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும், மின்சாரம் தனியார் மயமாவது தடுக்கப்படும், இங்கு ரேஷன் கடைகள் திறக்கப்படும், அதேபோல புதுச்சேரியின் கடன் படிப்படியாக தள்ளுபடி செய்யப்படும், மூடப்பட்ட அரசு சார்பு நிறுவனங்களை திறந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்படும், காரைக்காலில் அதானி கைக்கு சென்றுள்ள துறைமுகம் மீண்டும் மீட்டெடுக்கப்படும் என்றார். இந்த பிரசாரத்தில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், செந்தில்குமார், சம்பத், முன்னாள் அமைச்சர்கள் சிவக்குமார், கந்தசுவாமி உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். வெளிநாட்டு செல்போன் எண்களிலிருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிக்க வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். puducherry சைபர் கிரைம் போலீசார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நாட்டில் மோசடி அழைப்புகளின் அச்சுறுத்தலை தடுக்க அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. அண்மையில் சமீபத்தில் சக்சு என்ற இணையதளத்தையும் அறிமுகப்படுத்தியது. கடந்த 30 நாட்களுக்குள் பெறப்பட்ட மோசடி அழைப்புகள், SMS செய்திகள் மற்றும் வாட்ஸ்அப் செய்திகள் குறித்து மக்கள் இந்த தளத்தில் புகார் செய்யலாம். வெளிநாட்டு எண்களிலிருந்து வரும் வாட்ஸ்அப் கால்களை எடுக்கும் பொழுது அவற்றின் மூலமாக மோசடியாளர்கள் மக்களை தங்களது சதிக்குள் சிக்க வைத்து மிரட்டி பணம் பிடுங்கும் பல்வேறு மோசடிகளை மேற்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதுபோன்ற அழைப்புகள் ஏதேனும் வந்தால் அவர்களுக்கு உங்கள் தனிப்பட்ட விவரங்கள் எதையும் பகிர வேண்டாம். உடனடியாக இதுபோன்ற மோசடி எண்கள் குறித்து பிரத்யேகமாக துவங்கப்பட்டிருக்கும் இணையதளம் மற்றும் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் வெற்றி பெற்றார் முதலமைச்சரை மாற்றம் செய்து ஆட்சி மாற்றத்தை பாஜக கொண்டு வரும் என்றும் என்ஆர் காங்கிரஸ் தொண்டர்கள் அதிமுக வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். puducherry அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் காலாப்பட்டு தொகுதியில் பிரசாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசின் மக்கள் விரோத திட்டங்களை செயல்படுத்தும் ஒரு சோதனை எலியாக puducherry மாநிலம் உள்ளது. கடந்த 2008 காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முதலமைச்சராக இருந்த ரங்கசாமியை மாற்றம் செய்ய தற்போதைய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயந்தான் காரணம் என்றும் அப்போது அவருக்கு துணை நின்றது அதிமுக மட்டுமே என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் நமச்சிவாயம் அவர்கள் வெற்றி பெற்றார். 10 தினங்களுக்குள் முதலமைச்சரை மாற்றம் செய்து ஆட்சி மாற்றத்தை பாஜக கொண்டு வரும் என்றும், இதை என்ஆர் காங்கிரசின் தொண்டர்கள் உணர்ந்து பாஜகவிற்கு வாக்களிக்காமல் அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்றார். மீண்டும் தனக்கு வாக்களிக்க வேண்டுமென்று கேட்கும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் புதுச்சேரி மாநிலத்தின் நீண்ட நாள் கோரிக்கைகளான மாநில அந்தஸ்து, மத்திய நிதிக்குழுவில் சேர்ப்பது, துறைமுக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வருவது, விமான நிலைய விரிவாக்கம் ஏற்படுத்துவது, மூடி கிடக்கும் பஞ்சாலைகளை திறப்பதற்கு மத்திய அரசிடமிருந்து நிதி பெறுவது உள்ளிட்ட எதையாவது இவர் செய்துள்ளாரா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் இதனை உணர்ந்து இளைஞர்களான சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் உள்ள மீனவ குடும்பத்தை சார்ந்த கழக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். கோட்டக்குப்பம் அடுத்த கீழ்ப்புத்துப்பட்டு கிராமத்தை சார்ந்தவர் கபிலவன் என்கின்ற டாட்டூ மணி, வயது 25. இவர் மீது கஞ்சா, அடிதடி உள்ளிட்ட 8 வழக்குகள் போலீசில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் அவர் பக்கத்து ஊரை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து வந்தார். அந்த பெண்ணை அழைத்து சென்று காதல் திருமணம் செய்து கொண்டு திருப்பூரில் வசித்து வந்தார். பெண்ணின் தந்தை கொடுத்த புகாரின் அடிப்படையில் கபிலவன் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்தனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தனது காதல் மனைவியுடன் கபிலவன் கீழ்ப்புத்துப்பட்டு கிராமத்திற்கு வந்தார். இதையறிந்த கோட்டக்குப்பம் போலீசார் அவரை விசாரிக்க வீட்டிற்கு சென்றனர். அப்போது அவர் சுமார் 1 கிலோ கஞ்சா பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை பறிமுதல் செய்த போலீசார் கபிலவனை கைது செய்தனர். மேலும் இதனை அறிந்த அவரது காதல் மனைவி போலீஸ் நிலையம் சென்று தனது கணவரை விடுவிக்குமாறு கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை குருசுக்குப்பம் பழைய வடிசாராய ஆலை அருகே கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக முத்தியால்பேட்டை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சிவபிரகாசம் மற்றும் போலீசார் அங்கு விரைந்து சென்று கஞ்சா விற்ற வாலிபரை கையும் களவுமாக மடக்கி பிடித்தனர். விசாரணையில் அவர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஓமந்தூரை சார்ந்த சரத்குமார், வயது 20 என்பதும் தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 250 கிராம் கஞ்சா, ஒரு செல்போன், ரூபாய் 600 ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் சுவர் இடிந்து விழுந்ததில் படுகாயம் அடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தொழிலாளர்களை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
புதுச்சேரியில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்ததில் 5 தொழிலாளர்கள் மரணமடைந்தனர். 3 பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்து துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்று விசாரித்தார். சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு காயமடைந்தவர்களுக்கு அளிக்கும் சிகிச்சை குறித்து விளக்கினார். தொடர்ந்து காயமடைந்து சிகிச்சை பெறும் 3 தொழிலாளர்களை நலன் விசாரித்தார். மேலும் இறந்தவர்களின் குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினார். உயிர் இழந்த தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு அதிகபட்சமான உதவி உடனடியாக கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், விபத்து குறித்து மாவட்ட ஆட்சியரை விசாரித்து முதல் அறிக்கை பெறப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இனி எந்த இடத்திலும் தூர்வாரும் பணியின் பொழுது முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் துணைநிலை ஆளுநர் சி.வி. ராதாகிருஷ்ணன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். காரைக்காலில் ATM பின் செட் பண்ணி தருவது போல வாடிக்கையாளர்களிடம் நூதன முறையில் வங்கிக் கணக்கில் பணம் திருடிய இளைஞரை போலீசார் கைது செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்தவர் வெங்கடேசன். இவர் காரைக்காலில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் அதே பள்ளியில் பணிபுரியும் மேலாளர் வெங்கடேசனிடம் அவரது புதிய ATM கார்டை கொடுத்து பின்னர் செட் செய்ய சொல்லியுள்ளார். இதனையடுத்து வெங்கடேசன் அந்த புதிய ATM கார்டை எடுத்துக்கொண்டு காரைக்கால் பாரதியார் வீதியில் உள்ள இந்தியன் பேங்க் ATM நிலையத்திற்கு கடந்த 7ஆம் தேதியன்று சென்றுள்ளார். அப்பொழுது அவருக்கு ATM பின் செட் செய்ய தெரியாததால் அருகிலிருந்த மர்ம நபர் தாம் ATM பின் செட் செய்து தருகிறேன் என்று கூறி அவரும் ATM பின்னை செட் செய்து கொடுத்திருக்கிறார். அடுத்த நாள் காலை பள்ளி மேலாளருக்கு அவரது வங்கி கணக்கிலிருந்து 11,000 எடுக்கப்பட்டுள்ளதாக குறுஞ்செய்தி வந்திருக்கிறது. இது குறித்து காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் அவர் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து CCTV காட்சியை வைத்து விசாரணை மேற்கொண்டதில் ராமநாதபுரத்தை சார்ந்த சுவிலிங் வயது 34 என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் இதேபோல காரைக்காலில் மற்றொருவரை ஏமாற்றியதும் தெரிய வந்தது. மேலும் அவரிடமிருந்து 6 போலி ATM card மற்றும் 10,000 ரொக்க பணத்தை போலீசார் பறிமுதல் செய்து சுபிலிங்கனை காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry மாநிலத்தில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை CBSE பாடத்திட்டம் அமலானது. புதுச்சேரியில் நடப்பு கல்வியாண்டு முதல் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் அமலாகிறது.
கடந்த 23ஆம் தேதியுடன் முழாண்டு தேர்வு முடிந்து CBSE வழிகாட்டுதலின்படி இன்று முதல் பள்ளிகள் திறக்கப்பட்டது. 2 வாரத்திற்கு முன்பே பாட புத்தகம் வாங்கும் நடவடிக்கையை கல்வித்துறை மேற்கொண்டது. இதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு பெங்களூரிலிருந்து NCERT பாடப்புத்தகம் வாங்கப்பட்டது. இந்த பாட புத்தகங்களை பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள், முதல்வர்கள் வாகனங்கள் மூலமாக தங்கள் பள்ளிகளுக்கு எடுத்து சென்று வருகின்றனர். மிக குறைவாகவும் ஒரு சில பாடங்களுக்கு பாடப்புத்தகம் வராமலும் உள்ளது. 3, 4, 6ஆம் வகுப்புகளுக்கு ஒரு பாடங்களுக்கு கூட புத்தகங்கள் வரவில்லை. இவற்றையும் உடனடியாக வாங்கி பள்ளி மாணவர்களுக்கு வழங்க கல்வித்துறை தீவிரம் காட்டி வருகிறது. இன்று திறக்கப்படும் அரசு பள்ளிகள் வருகின்ற 30ஆம் தேதி வரை இயங்கும். மே 1ஆம் தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை கோடை விடுமுறை விடப்பட்டு ஜூன் 3ஆம் தேதி முதல் மீண்டும் பள்ளிகள் திறந்து செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டிடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு பாஜகவிற்கு ஆதரவு தெரிவித்து முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் நமச்சிவாயத்தை சந்தித்து ஆதரவு கடிதத்தை வழங்கினர். வேதபுரி மக்கள் கிராமம் மற்றும் நகரம் கட்டிடம் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக தலைமை அலுவலகத்தில் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக கட்சிக்கு ஆதரவு அளிப்பதாக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி மற்றும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் ஆகியோர்களை நேரில் சந்தித்து தேர்தலில் பாஜக கட்சிக்கு முழு ஆதரவு அளிப்பதாக ஆதரவு கடிதத்தினை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில கௌரவ தலைவர் சதா குமணன், தலைவர் தர்மபுரி ராமமூர்த்தி, செயலாளர் அருணாசலம், பொருளாளர் சுந்தரமூர்த்தி, துணைத் தலைவர் மாதவன், அமைப்பு செயலாளர் முத்து, துணை அமைப்பு செயலாளர் கலிய பெருமாள் ஐயப்பன், துணை செயலாளர் எத்திராஜுலு, செயற்குழு உறுப்பினர்கள் பிரகாஷ், வேலு, சுபாஷ், கணேசன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரசாரத்தில் கலந்து கொள்ள திமுக மாநில தொண்டர் துணை அமைப்பாளர் கோபதி தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் பங்கேற்றனர். திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வில்லியனூர் கிழக்கு மாட வீதி சந்திப்பு, மரப்பாலம், அண்ணா சதுக்கம் ஆகிய பகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கும் பணியில் பரப்புரை மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள திமுகவினர், கூட்டணி கட்சியினர் திரளாக பங்கேற்றனர். இதனொரு பகுதியாக திமுக மாநில அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட செல்லிப்பட்டு பகுதியில் திமுக மாநில தொண்டரணி துணை அமைப்பாளர் கோபதி தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களில் கலந்து கொண்டனர். வாகன பேரணியில் திமுக முக்கிய பிரமுகர்கள் ரமேஷ், நாராயணசுவாமி, அருள், சங்கர், அருணாசலம், சம்பத் உட்பட திமுக கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கம் சார்பாக கலர் பெல்ட் தேர்வு நடைபெற்றது. புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கம் சார்பாக கடந்த வாரம் கலர் பெல்ட் தேர்வு சங்கத்தின் technical committee chairman Bhagwat Singh NAS பயிற்சியாளர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. தேவி தேர்வாளராக நியமிக்கப்பட்டார். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கலர் பெல்ட் வழங்கும் விழாவானது லாஸ்பேட்டை கிருஷ்ணா நகரில் இயங்கும் K7 sports ஹப்பில் K7 sports hub நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன் சிறப்பு விருந்தினராகவும், புதுச்சேரி தேக்வாண்டோ விளையாட்டு சங்கத்தின் நிறுவன தலைவர் மாஸ்டர் ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கலர் பெல்ட் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். K7 sports hub நிர்வாக இயக்குநர்கள் அஸ்வின் மற்றும் அஜய், தேக்வாண்டோ சங்க செயலாளர் மஞ்சுநாதன், பொருளாளர் அரவிந்த், அமைப்பு செயலாளர் நந்தகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை சிலம்பரசன் செய்திருந்தார். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலுக்கான பயிற்சி வகுப்புகளில் பங்கேற்காத வாக்குச்சாவடி அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் துறை அதிகாரியுமான குலோத்துங்கன் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் துறை அதிகாரியுமான குலோத்துங்கன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மக்களவை தொகுதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவை திறம்பட நடத்துவதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் மாவட்ட தேர்தல் அதிகாரியால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் புதுச்சேரி பிராந்தியத்தில் மொத்தம் 967 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. புதுச்சேரி பிராந்தியத்தில் உள்ள 739 வாக்குச்சாவடிகளில் பணிபுரிபவர்களை தேர்வு செய்வதற்கான முதற்கட்ட தற்செயல் கலப்பு முறை கடந்த மார்ச் 17ஆம் தேதி நடைபெற்றது. இரண்டாம் கட்ட தற்செயல் கலப்பு முறை கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தற்செயல் கலப்பு முறையில் தேர்வான அனைத்து வாக்குச்சாவடி அதிகாரிகளுக்கும் பயிற்சி வகுப்புகள் வருகின்ற ஏப்ரல் மாதம் 5, 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் 8 உதவி தேர்தல் அதிகாரிகளின் முன்னிலையில் 16 மையங்களில் நடைபெறுகின்றன. பயிற்சி வகுப்புகளில் அனைத்து வாக்குச்சாவடி அதிகாரிகளும் தவறாது கலந்து கொள்வது கட்டாயமாகும். கலந்து கொள்ளாதவர்கள் மீது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
Puducherry 21 கிராம ஆதி திராவிட பஞ்சாயத்து குழு கூட்டமைப்பு சார்பில் திப்ராயப்பேட்டை மயானத்தில் 158ஆம் ஆண்டு சமாதி திருவிழா நடைபெற்றது. கிறிஸ்தவர்கள் கல்லறை திருநாளை கடைபிடிப்பது போல புதுச்சேரியில் உள்ள 21 கிராமங்களை சார்ந்த ஆதி திராவிட பஞ்சாயத்து குழு கூட்டமைப்பு சார்பில் சமாதி திருவிழா ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி 158ஆம் ஆண்டு சமாதி திருவிழா உப்பளம் தொகுதி திப்பராயப்பேட்டை சன்னியாசி தோப்பில் உள்ள மயானத்தில் நடைபெற்றது. இதில் பட்டியலின மக்கள் தங்களது முன்னோர்களின் சமாதியை சுத்தம் செய்து வண்ண மலர்களால் அலங்கரித்து வழிபட்டு அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கௌசிக பாலசுப்பிரமணியர் கோவிலிலிருந்து அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்மன் புறப்பட்டு உப்பளம் சாலை வழியாக சன்னியாசி தோப்பை சென்றடைந்தது. அங்கு அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.